சந்திர கிரகணம் ஏற்படும்போது தெரியாமல் கூட இந்த தவறை செய்துவிடாதீர்கள் இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு ஒன்பது மணி ஐம்பத்து ஆறு நிமிடத்தில் தொடங்கி நள்ளிரவு ஒரு மணி ஐம்பத்து இரண்டு நிமிடத்தில் சந்திர கிரகணம் நிகழும் இந்த கிரகண நேரத்தின் போது வீட்டில் உள்ள ஜன்னல் கதவுகள் எல்லாவற்றையும் மூடி வைக்க வேண்டும் சந்திர கிரகணம் ஏற்படும் அன்றிரவு மூன்று மணி நேரத்திற்கு முன்பே இரவு உணவு அருந்தி இருக்க வேண்டும் கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் வெளியே வருவது கூடாது பௌர்ணமி கிரகணம் ஏற்படுவதால் அன்றிரவு ஆலய தரிசனம் கிரகணம் முடிந்து அடுத்த நாள் காலை எழுந்தவுடன் வீட்டை கூட்டி துடைக்க வேண்டும் அருகாமையில் உள்ள கோவில் சென்று தீர்த்தம் வாங்கி வீடு முழுவதும் தெளிக்க வேண்டும் பின் பூஜை அறை சென்று சுவாமி படத்தை சுத்தம் செய்து விளக்கேற்றி பூஜை செய்த பின்னரே சமையலறை சென்று சமையல் செய்து புதிதாக அனைவருக்கும் பரிமாறி உணவை உண்ண வேண்டும் இது போல கிரகண நேரத்தில் செய்ய வேண்டும் என நமது இந்து சாஸ்திரத்தில் கூறியது இந்த பதிவை உங்கள் நண்பர் அனைவருக்கும் ஷேர் செய்து அனைவருக்கும் தெரியப்படுத்தவும்